வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி முருங்கை பிசினி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த முருங்கை பிசினியில் தான்ப்பா நம்ம எந்த லேகியம் செய்கிறோம். எதுக்கு கவிதான்னு கேட்டிங்கன்னா, சுகர் வந்து எல்லாருமே வந்து நரம்பு பலவீனமாயிடுது, உடம்பு பலவீனமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசம் தான் இந்த நெல்லிக்காவை பதப்படுத்தி காய வச்சு எடுத்து கடல் அழிஞ்சு கோரஷ்டனம், அதுக்கப்புறம் மாசிக்காய், ஜாதிக்காய், கடுக்காய் இதெல்லாமே நம்ம வந்து பொடி பண்ணி போட்டு, என்னுடைய சின்ன பையன் ஜெயந்த் தான் இதை இடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இடித்து கொடுத்தான். ஆனால் அது இடிக்கிறது ரொம்ப கஷ்டம், நான் தான் செஞ்சேன். அந்த மாதிரி கொஞ்சம் கூட வந்து சர்க்கரை இல்லாமல், வெல்லம் இல்லாமல், அத்திப்பழத்தோட டேஸ்ட்டு, கருப்பு திராட்சையோட டேஸ்ட்டோடையே நான் இதை செஞ்சு அவங்களுக்கு பார்சல் பண்ணப்போ, அவங்களுக்கு எப்பயுமே நான் வந்து முக்கூரட்டை, கொய்யா இலை, நாவல் பழம் கொட்டை இதெல்லாம் செஞ்சு ஒரு பொடியும் பண்ணி கொடுப்பேன். இதை தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன் அவங்களுக்கோசம். ஓகேவா?